ஆடி மாதத்தின் நாலாம் வெள்ளியை முன்னிட்டு புதுக்கோட்டை கோவில்பட்டியில் அமைந்துள்ள திரிசூல பிடாரி அம்மனுக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த மாதமாக ஆடி மாதம் கருதப்படுகிறது. பொதுவாக ஆடி மாதத்தில் எல்லா நாட்களும் சிறப்பானவைதான் என்றாலும் ஆடி வெள்ளி எப்போதும் தனி சிறப்பு பெற்றதாக உள்ளது. ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபட்டால் எல்லா வளங்களும் இல்லம் தேடி வரும் என்பது நம்பிக்கையாகவும் உள்ளது. இந்நிலையில் நாலாம் வெள்ளிக்கிழமையான இன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து மாரியம்மன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் கோவில்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா திரிசூலம் பிடாரி அம்மன் ஆலயத்தில் நாலாவது ஆடி வெள்ளியை முன்னிட்டு அம்மனுக்கும் மற்றும் கருவூலம் முழுவதும் பல்வேறு விதமான மலர்களால் அலங்கரித்தும் அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்தும் சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா. ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா. அம்மா பூங்கரகம் தூக்கி வந்து வேப்பிலையில் ஆடை கட்டி முளைப்பாரி ஏந்துங்கம்மா. வந்து தாயவள பாருங்கம்மா, அவ வேற்காட்டு மாரியம்மா. ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா. அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா.